தொன்மையும் பன்முகத்தன்மையும் கொண்ட தமிழரின வாரிசுகளுக்கும் sengan பார்வையாளர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்க காலம் முதல் விஜயநகர பேரரசு வரை தமிழ்நாட்டில் போர் நிகழ்ந்து கொண்டிருந்தது. போர் சூழலே எங்கு பார்த்தாலும் போர் சூழல் தான் நிலவி கொண்டிருந்தது. சேர சோழ பாண்டியர்கள் என்று சொல்லப்படுகிற தமிழர்கள் தங்களுக்குள் அடித்து கொண்டார்கள். தங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்தவும் தங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட எல்லையை விரிவுபடுத்தவும் தங்கள் செல்வாக்கை பெருக்கிக் கொள்ளவும் இவர்கள் போரிட்டார்கள். திருப்போர் புயம்போர், தலையாலங்கானம் போர், வெள்ளலூர் போர் மற்றும் காந்தலூர் சாலை போர் போன்ற போர்கள் மிகவும் முக்கியமானவைகள். சேர மன்னன் இரும்பொறை சோழ மன்னனை கோச்செங்கணனை தாக்கினான். பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் இரும்பொறையையும் சோழ மன்னன் பெருநற்கிள்ளியையும் தாக்கினான். விஜயாலய சோழன் இரண்டாம் வரகுண பாண்டியனை தாக்கினான். இவ்வாறு நாம் பார்க்கும்பொழுது ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொண்டு சமுதாயத்தில் ஒரு அமைதியற்ற நிலையை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். காலம் கடந்தது. அறிவியல் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டது. இருந்தாலும் இந்த தமிழரின குழுக்களுக்குள் இருந்த இந்த போர்க்குணம் அல்லது மோதல் போக்கு மாறியதாக தெரியவில்லை. அவைகளுக்கு பெயர்கள், புது பெயர்கள் இட்டுக்கொண்டார்கள். சாதி பெயர்கள், சாதியின் அடிப்படையில், அரசியல் கட்சியின் அடிப்படையில், தலைவர்களின் அடிப்படையில் இவ்வாறு தங்களை பிரித்து கொண்டு மேலும் மேலும் ஒருவருக்கொருவரை தாக்கி கொண்டு இன்றும் இருக்கிறார்கள். அந்த காலத்தில் ஆயுதம் ஏந்தி, இரும்பால் செய்யப்பட்ட ஆயுதம் ஏந்தி போரிட்டார்கள். ஆனால் இந்த காலத்தில் வன்மையான சொற்களை பயன்படுத்தியும் ஒவ்வொருக்கொருவர் சொற்களால் தாக்கியும் மேடைகளில் பொது இடங்களில் பேசியும் அந்த போர்க்குணத்தை விடாமல் தங்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இவைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது தமிழர்களுக்குள் ஒற்றுமை இருந்ததா என்பது மிகப்பெரிய கேள்வியாகும். தென்பகுதி வடபகுதியினர் இப்போது மும்முரமாக ஒவ்வொருக்கொருவர் பேசிக்கொண்டு திட்டிக்கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். தென்பகுதியினர் வடபகுதியின் வளர்ச்சியில் எப்பொழுதுமே தடங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காவிரி வைகை இணைக்கிறோம் என்று சொல்லி நதிநீரை தென்பகுதிக்கு கொண்டு செல்கிறார்கள். அரியலூர், பெரம்பலூர், கடலூர் போன்ற பகுதிகள் இன்றும் வறட்சி நிலையில் இருக்கின்றன. தமிழ்நாட்டை 5 மண்டலங்களாக பிரித்துள்ளார்கள். அந்த 5 மண்டலங்களிலும் வட மண்டலத்தில் இருப்பவர்களுடைய அந்த தனிநபர் வருமானம் மிகவும் குறைவானது. மற்ற மண்டலங்களில் இருக்கக்கூடிய அந்த வருமானத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகவும் குறைவாக காணப்படுகிறது. சில குடிகள் அரசிடமிருந்து சலுகை பெற்றுக்கொண்டு மற்ற குடிகளை தாக்குகின்றன, நிம்மதியாக வாழ விடுதலை. காதல் திருமணங்கள், பெற்றோர் விருப்பமின்றி நடைபெறும் காதல் திருமணங்கள், கட்ட பஞ்சாயத்து, தன்னை தான் விரும்பாதவர்களை தனக்கு கொடுத்த சில சலுகை மூலம் கைது செய்தல், சிறையில் அடைத்தல் போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றனர். சில குடிகள் தான் உயர்ந்தவன், தான் தாழ்ந்தவன், என்னை விட யாரும் சிறந்தவர்கள் கிடையாது என்று சொல்லியும் மக்கள் மனதில், மற்றவர் குடிகளின் மனதில் ஒரு காழ்ப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர். இவ்வாறான சூழ்நிலையில் தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர்களும் பாரபட்சமாகவே நடந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜாஜி, பக்தவசலம், அண்ணாதுரை போன்ற முதல்வர்கள் வடபகுதியினர் தென்பகுதியினர் என்று பிரித்து பார்க்காமல் சமநிலையில் செயல்பட்டார்கள். ஆனால் அதற்கு பிறகு வந்த காமராஜ், எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா போன்ற அமைச்சர்கள் வடபகுதியினரை வஞ்சித்தே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இவர்களையெல்லாம் பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் தமிழர்களுக்குள் அமைதி நிலவியதாக வரலாறு காண்பிக்கவில்லை. இனிமேலாவது இவர்கள் கண்ணியம் கட்டுப்பாட்டுடன் நடந்து மற்றவர்களை மதித்து செயல்படுவார்களே ஆனால் நாட்டில் அமைதி நிலவும், தமிழராட்சி நிறுவ வாய்ப்பு கிடைக்கும். சரி, இவர்கள் எந்த நிலையில் ஒத்துப்போக வேண்டும் என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். வரலாறு தெரிந்தால்தான் வரலாறு படைக்க முடியும் என்பது ஒரு கோட்பாடு, அறிஞர்களின் துணிவு. ஒரு குடி தன் குடியின் வரலாற்றை தனது வாரிசுகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், தவறில்லை. அது 4 சுவர்களுக்குள்ளே அந்த பயிற்சி வகுப்புகள் நடைபெற வேண்டுமே தவிர அந்த பயிற்சி வகுப்புகளில் என்னென்ன பேசப்பட்டன, முடிவுகள் எடுக்கப்பட்டன என்பதை பற்றி சமூக ஊடகங்களில் பொது இடங்களில் பேசக்கூடாது. அடுத்தபடியாக தமிழர் இனக்குடிகளுக்குள் எந்த ஒரு குடிக்கும் சிறப்பு அதிகாரம், சிறப்பு சலுகை கொடுக்கக்கூடாது. திறமைக்கும் உழைப்புக்கும் மரியாதை கொடுக்க வேண்டுமே தவிர சாதி சமய வேறுபாடு பார்த்து மரியாதை செலுத்தக்கூடாது. ஒருவன் ஒரு குடியிலுள்ள ஒருவனது சுயமரியாதை அல்லது குடும்ப மரியாதைக்கு பங்கம் ஏற்படுற அளவுக்கு செயல்படக்கூடாது. தனிப்பட்ட இருவருக்கு உள்ள பிரச்சனையை சமூக அரசியல் பிரச்சனையாக மாற்றக்கூடாது. காதல் திருமணங்கள் பெற்றோருடைய அனுமதியின்றி நடக்குமாயின் அதற்கு சமூக அங்கீகாரம் கொடுப்பது கூடாது. மனிதர்களுள் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபடுத்தி பார்ப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அது குற்றமாக கருதப்பட்டு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். ஒருவனது உணவு, உடை, பண்பாடு பற்றி யாரும் எந்த இடத்திலேயும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் விமர்சனம் செய்யக்கூடாது. பெருந்தெய்வ வழிபாடு பொது, அங்கு சென்று வழிபாடு செய்ய எல்லா குடிகளுக்கும் உரிமை உண்டு. அதில் எந்த விதமான தடங்களும் குறுக்கீடுகளும் இருக்கக்கூடாது.
குலதெய்வ வழிபாடு என்பது ஒரு குடிக்குரிய வழிபாடு. அதில் உரிமை கொண்டாடுவதோ அல்லது குறுக்கீடு செய்வதோ குற்றமாக கருதப்பட வேண்டும். சலுகை என்பது நிரந்தரமல்ல. ஒருவன் ஒரு சலுகையினால் மேம்பாடு அடைந்த பிறகு அவன் அந்த சலுகையை தன் குடிக்கு, தன் உறவினருக்கு, தன் பிள்ளைகளுக்கு, வாரிசுகளுக்கு கடத்துவது என்பது குற்றமாக கருதப்பட வேண்டும். இடஒதுக்கீடு என்பது கூடாது. பொருளாதாரத்தின் அடிப்படையில் எல்லோருக்கும் இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். கிறித்தவர்கள் பைபிளையும் முகமதியர்கள் இஸ்லாமையும் தங்கள் வழிகாட்டி நூல்களாக ஏற்றுக்கொண்டிருப்பது போல் தமிழர்கள் திருக்குறளை தங்கள் வழிகாட்டி நூலாக அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் திருக்குறள் மற்ற தமிழ் இலக்கியங்களை பற்றி விமர்சிக்கக்கூடாது. தனிமனித ஒழுக்கமுள்ள சமூக அரசியல் அறிஞர்களை, தலைவர்களை ஆதரித்து பெருமைப்படுத்தி சிலை வைக்கலாம். மற்ற ஒழுக்கமற்ற ஆட்களுக்கு சிலை வைக்கக்கூடாது. 15வது நூற்றாண்டுக்கு முன் வாழ்ந்த மன்னர்களானாலும் சரி, கலைஞர்களானாலும் சரி, கவிஞர்களானாலும் சரி, எவரையும் விமர்சிக்கக்கூடாது. ஒவ்வொரு குடியும் தன் பொருளாதார வளர்ச்சிக்காக சாதி சங்கங்கள் வைத்து கொள்ளலாம். அந்த சங்கங்களுடைய செயல்பாடுகள் 4 சுவர்களுக்குள் உள்ளே இருக்க வேண்டுமே தவிர பொதுவெளியில் அதை பெருமைப்படுத்த, விளம்பரப்படுத்தக்கூடாது. சமூக ஊடகங்களையும் பயன்படுத்தக்கூடாது. தொழிற்சங்கங்கள் நிறுவிக்கொள்ளலாம். அதற்காக பேரணி நடத்தி தன்னுடைய கொள்கைகளை வலியுறுத்தி அரசிடம் சலுகை பெறலாம். ஒரு குடி அரசாங்கத்தினிடம் தன்னுடைய உரிமையை வலியுறுத்தி தனக்கு வேண்டும் என்று கேட்கும்போது இடஒதுக்கீடோ அல்லது மற்ற சில சலுகைகள் வேண்டும் என்று கேட்கும்போதோ குடிக்கு கொடுக்கக்கூடாது என்று போராட்டமோ பேரணியோ அல்லது மனு தாக்கல் செய்வதோ கூடாது. இது ஒரு மற்ற குடிகளுக்கு மத்தியில் ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்துமே தவிர இது சிறப்புடையதாக இருக்காது. அறிவியல் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட சினிமா படங்களை எடுக்கலாம். அதே சமயத்தில் குடிகளுக்குள் வன்முறையை தூண்டக்கூடிய சினிமா படங்களை எடுக்கக்கூடாது. யாரும் தன்னை தாழ்த்தப்பட்டவன் என்றோ, பல ஆண்டுகளாக நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், ஆகவே எங்களுடைய கதைகளை சொல்கிறோம் என்று சொல்லி மற்றவர்கள் மத்தியில் ஒரு வெறுப்புணர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஒன்றிய அரசோ அல்லது மாநில அரசோ ஒரு சட்டத்தை, பொதுவாக ஒரு சட்டத்தை இயற்றும் போது அதற்கு முதல்நிலையில் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு அந்த சட்டத்தை பற்றி விவாதித்து விமர்சனம் செய்து அதில் சில மாற்றங்களை செய்து பின்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். எடுத்த எடுப்பிலேயே அந்த சட்டத்தை பற்றிய குறை சொல்லி அது அவருக்கு உரிய சட்டம், இது இவருக்கு உரிய சட்டம், அந்த குடிக்கு உரிய சட்டம், இந்த குடிக்கு உரிய சட்டம், எங்களுக்கு அது பயன்படாது என்று சொன்னால் அது மேலும் மேலும் சிக்கலைத்தான் உருவாக்கும். பிற மொழியாளர்களை அடையாளம் கொண்டு கொள்வதற்கு ஒரே ஒரு வழி, தன் பெயரோடு தன் குடும்ப பெயரையோ அல்லது பட்ட பெயரையோ இணைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். அப்பொழுதுதான் இவர்கள் தமிழர்கள், இந்த குடியை சேர்ந்தவர்கள் தமிழர்கள் என்கிற ஒரு அடையாளத்தை நாம் காட்டிக்கொள்ள முடியும். தமிழர்களின் தனித்துவத்தை நாம் நிரூபிக்கொள்ள முடியும். ஆகவே அன்பான தமிழரின குடிகளுக்குள் எனது பொதுவான வேண்டுகோள், எல்லோரும் கட்டுப்பாடுடனும் மற்றவர்களின் சுயமரியாதையை மதித்தும் ஒட்டுமொத்த தமிழர் நலனுக்காக மேற்கண்ட கொள்கைகளை ஒத்துப்போயும் தமிழர் வளர்ச்சிக்கு, தமிழர் முன்னேற்றத்துக்கு, தமிழர் பொருளாதாரத்துக்கு வழிவகுக்க வேண்டும். இதன் மூலம் தமிழர் ஆட்சி நிறுவ வழிவகுக்கும். தமிழரை, தமிழ்நாட்டை தமிழரே ஆள வழி பிறக்கும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.